முதல் பரிசு அசோக் ஏன் சார் அசோக் தவிர வேற யாருமே பரிசு வாங்கல போல் இருக்கு அசோக் தான் இந்த ஸ்கூல்லயே புத்திசாலி பையன் வெரி குட் வெரி குட் இவனுடைய பெற்றோர் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தம்பி உங்க அப்பா பேர் என்ன கையால் ஆகாதவன் தான் அப்பா பேரை கைத்தடியா உபயோகிப்பான் அந்த பையன் பேசினதை கேட்ட உடனே எனக்கு ஒன் சின்ன எஜமான ஞாபகம் தான் வந்துச்சு ரகுக்கு ஒரு பையன் இருந்தான் இவன் வயசு தான் இருப்பான் சுதந்திரம் கிடைச்ச முதலாளிதான் இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியல முதலாளி மாறுதல் இருந்தா தான் சரித்திரம் ஆனா என் சரித்திரம் என் குடும்பத்தோட சரித்திரம் எல்லாமே என்னோட முடிஞ்சிடும் போல் இருக்கு வெள்ளக்காரனுக்கு அடிமையா நான் வாழ்ந்ததுனால என் மகன் மகாலட்சுமி போல மருமக எல்லாரையும் நான் இழந்துட்டேன் என்ன முடியாத செல்வம் இருக்கு ஆனா என்ன பிரயோஜனம் எண்ணி ஒரு வாரிசு கூட கிடையாது கொஞ்சம் வண்டி நிறுத்தப்பா நான் இங்கேயும் இறங்கிறேன் நாளைக்கு வந்து சந்திக்கிறேன் முதலாளி சரி வணக்கங்க வேட்டைக்கு போன இடத்துல ஒரு பறவையும் கிடைக்கல ஏமாற்றத்தோட திரும்பி வந்துகிட்டு இருந்தேன் ஆனா இப்ப அழகான மயில் கிடைச்சிருக்கு ஐயா நீ இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்ததுல இருந்து நான் உண்மையில குறி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அம்மா அம்மா சொத்துறது பட்டா பேசணும் இந்த பிசினஸ் பொறுத்த வரைக்கும் உன் பேர் க்ளியோபாட்ரா அண்டர்ஸ்டாண்ட் கிளியபட்டாவுக்கு அழகுண்டு அறிவு கிடையாது மன்னிக்கணும் ஜாக்கிரதையா நடந்துக்கணும் என்ன

Mm, french chiliku de passe-va. you'll tell me about madam mosio. angelus, you should know it in the car now. in the cleopatra of carlos salazar. angelus, you know. well, in five minutes you can learn a hell of a lot of things you know. diamond's business, but you look like what? <laughs> my name is diamond richard. hey, it's monelliot. in your business, monelliot came, but odie took retrain train leathers as my first job. <laughs> What a humorous girl you are! Myritha the way to call me on a Congo. i way to fall upon a Congo. Wow! Holy smoke! You're a beautiful girl, Cleopatra. Thank you. Oh, oh my! Fabulous, exquisite, beautiful.

uh, uh. Thank you. My lord, forgive me of all my sins. My dear man, under poté kudu. And now, my little girl, that poté, is poté kudu. And by clear, by red strokes. <laughs> Disgusting. Degrading.

நான் என்ன சொல்ல சுஜாதா, அந்த அது 77 செவன் மார்ச்ல போனதுதான் அப்புறம் அதை பத்தி யாரும் கவலைப்படல கோவிந்த கோவிந்தா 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 யாருஷியன் ஜாரி!

நீங்க இருக்க எப்படி இருக்க நடக்க முடியும் காயம்பு

இந்த கைய பாருங்கள இது பிஞ்சு கையில் பிஸ்டல் பிடிக்கிற கை சரியா கைய இது கண்ணா இது இல்ல பிலிப்ஸ் பல்பு வாட்டு என்ன ஒரு நானூறு வாட் இருக்கும் நீ எலக்ட்ரிஷியனா இல்ல ஜோசியம் பாக்குறானா எலக்ட்ரிஷியன் என்னோட தொழில் தோஷம் பகவான் ஏழ்மலையா கொடுத்த பிச்சை வேலையை கவனிச்சா இருக்காது இருக்கேன் ராமா கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் ஒண்ணு இல்ல எது சைடு வந்தா கண்டுபிடிச்சேன் ஒண்ணு இல்ல ஒரு நிமிஷம் வேலை முடிஞ்சிடும்

அவன் <laughs> ஏற்பாடு <laughs> <laughs> <laughs>

போயிடுச்சா அந்த அறுவை அப்படியாது இந்த பெட்டி விட்டுட்டு போயிடுச்சு இதே மாதிரி ஒரு பெட்டி அவன் கையில இருந்தது அப்ப இது ஆரம்பிச்சிருக்கிற இந்த அனாதை இல்லத்துல எல்லா பிள்ளைகளுமே என்ன மாதிரி தாய்ப்பாசத்துக்காக இயங்குற அனாதைகள் தான் ஒளிமயமான இந்த திருநாள் இங்க எரியற இந்த ஜோதியை போலவே அந்த குழந்தைகளோட எதிர்காலமும் பிரகாசமா ஒளிபடணுங்கிறது தான் என்னுடைய லட்சியம் என்னுடைய இந்த முயற்சி வெற்றியடைய உங்களுடைய ஆசீர்வாதம் தேவம்மா என்ன வாழ்த்துங்க இந்த எதுக்கு மாலை போடுறதுன்னு உயிரோட இருக்கும் போதும் போடுறான் உயிர் போனதுக்கு அப்புறமும் போடுறான் இந்த வருஷம் தீபாவளி ஓ அடே சீட்டாட்டத்துல நான் அஞ்சாயிரம் சம்பாதிச்சேன் ஓ

என்ன செய்யமா அதிகமா செல்லம் கொடுத்து நானே கெடுத்துட்டேன் ரோட் வரை கொஞ்சம் நாளா எல்லாம் தெரியா போகும் ஒன் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பிளாங்க் டூ ஹண்ட்ரட் பிளாங்க் டூ ஹண்ட்ரட்

நிருவிக்க மிடிவா? நிருவிக்க மிடிவா? Baby, just a minute. இன்ன அப்பில் வாவச் சரம். இன்னு எத்தில் பேருக்குங்கள் காட்டும். போவன்டா? You want brandy? I want boondi. போடி. Uh, போவன்னா. Uh, ah. <laughs> ah, Ramesh உடு காட எங்க மாக்ச்சிருக்கா? சொல்லிடு. சொல்ல மாட்டே? எட்டு சப்பேண்டு? ஜோக

ரெண்டு லட்சம் ரூபாய் எதுக்கு சும்மா ஒண்ணும் தரல தர்ற பணத்துக்கு எனக்கு உதவி ஒண்ணு செய்யணும் ராணுவ தளவாடங்களையும் அதை வச்சிருக்கிற இடத்தையும் போட்டோ பிடிச்சு எனக்கு தரணும் எப்படி முடியும் தான் முடியும் நீதான் தான் கிளப்ல மெம்பர் ஆச்சு எங்க வேணாலும் பறக்கலாம் போது படம் பிடிச்சா போச்சு நான் சந்தைக்கப் பட்டா. போலிஸ் கமிஷனர் உனக்கு ரும்ப வேண்டிய வருதானே. அவருடைய மருமக, நீ பரக்கும் போது கூட இருந்தா, யாருக்கும் ஏ சந்தைக்கம் வராது. மனசில துணிச்சல் இருந்தா, two lakhs கைக்கு வரும். இந்த கேமரா. Okay. Yes, yes, yes.